வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மிக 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 முக்கியமான பதிவு. அது என்னவென்றால், கார்த்திகை மாதம் பதினெட்டாம் நாள் நாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை இன்றைய தினத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்கின்றன என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக நிச்சயமாக பார்க்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். இன்றைய விசேஷங்கள் பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் கார்த்திகை மாதம் பதினெட்டு எட்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் நாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. விசேஷங்கள் பற்றிய முழு விளக்கம். இன்றைய தினம் என்ன விசேஷம் என்னவென்றால் பௌர்ணமி கிரிவலம். இந்த பௌர்ணமி கிரிவலம் நாம் அனைவரும் செய்ய வேண்டிய நேரமானது காலை ஏழு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமையன்று அதிகாலை நான்கு மணிக்குள்ளாக செய்து முடித்து விட வேண்டும். வெள்ளிக்கிழமையன்று அதிகாலை நான்கு மணிக்கு பிரதமை திதியானது ஆரம்பித்து விடுகின்றது. இரண்டாவதாக இன்றைய தினம் கார்த்திகை விரதம். இந்த கார்த்திகை விரதம் அப்படிங்கிறது என்னன்னாக்க, சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரர் பரமேஸ்வரி அவர்களுடைய இரண்டு குண்டலினியினுடைய குண்டலினிகளிலிருந்து அக்னிப்பிழமானதை உண்டாக்கி அதிலே முருகப்பெருமானை உருவாக்கி அந்த முருகப்பெருமானாக அந்த அக்னி பிண்டமானது முனிவர்களுடைய தர்மபத்தினிகளாக இருக்கக்கூடிய ஒருவருடைய கர்ப்பத்தில் இருந்து முருகப்பெருமான் தோன்றினார். ஆகவே அந்த சப்த ரிஷிகளினுடைய தர்மபத்தினிகள் ஏழு பேரும் என்ன பண்ணான்னா, சாட்சாத் பரமேஸ்வரன்ட்ட கேட்டுண்டா, நாங்கள் வந்து இவரை வந்து வளர்த்தோம், எல்லாம் பண்ணோம், கர்ப்பத்தில் வச்சுட்டோம், எங்களுக்கு நீங்கள் வரம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறா. அப்படி கேட்கும்போது பகவான் என்ன பண்ணுறார், இந்த கார்த்திகை பெண்களுக்கு கார்த்திகை நட்சத்திரமாக நீங்கள் இருங்கள், இந்த ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை நட்சத்திரமானது வரும்பொழுது அனைவரும் விரதம் இருந்து ஸ்திரீகள் அனைவரும் உங்களைப் போல மகா பதிவிரதைகளாக இருப்பார்கள் என்று வரம் கொடுத்தார். ஆகவே நாம் அனைவரும் இன்றைய தினம் விரதம் இருந்து நமது அருகாமையில் உள்ள வெள்ளை தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமி முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே பாலதண்டாயுதபாணி ஸ்ரீ பாலசுப்பிரமணியேஸ்வரர் வள்ளி தேவசேனா சுப்ர சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமிக்கு செவ்வரளி மாலை பூவை சாற்றிவிட்டு அவருடைய திருப்பாதங்களில் சாட்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி பாலசுப்பிரமணியேஸ்வரர் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். மூன்றாவதாக இன்றைய தினம் பௌர்ணமி விரதம். மாலை வேளையில் ஸ்ரீ சத்யநாராயண சுவாமிக்கு பூஜை செய்ய வேண்டிய நாள். ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு பூஜை செய்ய வேண்டிய நாள். இன்றைய தினம் அனைத்து ஆலயங்களிலும் கோவில்களிலும் கார்த்திகை தீபம், சர்வாலய தீபம், அதாவது சிவன் கோவிலாக இருக்கட்டும், விஷ்ணு கோவிலாக இருக்கட்டும், அம்மன் கோவிலாக இருக்கட்டும், இல்லை ஊர் எல்லையே காக்கு கோவில கோவிலாக இருக்கட்டும், எல்லா அனைத்து கோவில்களிலும் சர்வாலய தீபம். நெற்றியில் ஸ்ரீசூர்ணம் நாமம் இட்டுக்கொண் இட்டுக்கொள்ளக்கூடிய மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அன்பர்களுக்கு வைகானச பாஞ்சாத்திர தீபம். இன்றைய இன்றைய தினம் ஸ்ரீ தத்தாத்ரேயர் ஜெயந்தி. இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது.
இந்த ஸ்ரீ தத்தாத்திரேய ஜெயந்தி அதை பற்றிய முழு விளக்கம்தான் இப்போ சொல்ல போகிறோம். ஆகிய அனைவரும் அவசியமாக இந்த பதிவை பாருங்கள். இதுதான் மிக முக்கிய வாழ்க்கைக்கு நம்மளுக்கு. சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரர் ஸ்ரீ பரமேஸ்வரியிடமும் ஸ்ரீ நாராயண பெருமாள் ஸ்ரீ மகாலட்சுமியிடமும் ஸ்ரீ பிரம்மதேவராகப்பட்டவர் ஸ்ரீ சரஸ்வதியிடமும் என்ன சொல்கிறான்னா, இந்த பூலோகத்தில் உங்களை விட மகா பதிவிரத்தையாக அத்ரி மகரிஷியுடைய மகா மாமுனிவராகப்பட்ட தர்மபத்தினி அனிசு அனுசுயா என்பவர் இருக்கின்றார் அப்படின்னுட்டு வா மூணு பேருமே வந்து பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேரும் வந்து அவ தர்மபத்தினிகள்கிட்ட சொல்லிடுறா. இந்த மாதிரி வா மூணு பேரும் அவள்கிட்ட சொன்ன உடனேயே ஸ்ரீ பார்வதி தேவி, ஸ்ரீ மகாலட்சுமி தேவி, சரஸ்வதி தேவி எல்லாருக்கும் ரொம்பவும் கோபம் வந்துடுத்து. அப்படி கோபம் வந்த உடனே உடனேயே பார்வதி தேவியாகப்பட்டவள் ஸ்ரீ பரமேஸ்வரரிடமும் ஸ்ரீ லக்ஷ்மி தேவியாகப்பட்டவர் நாராயணிடமும் ஸ்ரீ மகா சரஸ்வதியாக இருக்கக்கூடியவர் ஸ்ரீ பிரம்மதேவரிடமும் எங்களை விட மகா பரிவிருத்தியாக இருப்பவர் யார்? நாங்கள் தான் பரிவிருத்தை. அப்படி நாங்கள் பரிவிருத்தையாக எங்களை விட ரொம்பவும் ஜாஸ்தியாக பரிவிருத்தியாக இருக்கிறவால உங்களால் எங்களை எங்களுக்கு நிரூபிக்க முடியுமா அப்படின்னுட்டு ஒரு தர்க்கமானது பிரம்மா விஷ்ணு சிவன் அவருடைய தர்மபத்தினிகளுக்கும் இவாளுக்கும் தர்க்கமானது வந்தது. அந்த தர்க்கத்தை வந்து உடனேயே சரி எங்களால் இதெல்லாம் நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ பரமேஸ்வரர், ஸ்ரீ நாராயண பெருமாள், பிரம்மதேவர் வா மூணு பேரும் என்ன பண்ணுறா, ஒரு முனிவரோட வேஷத்தை தரித்து கொண்டு அத்ரி மகரிஷியுடைய ஆசிரமத்துக்கு வந்து அந்த ஆசிரமத்தில் அத்ரி மகர்ஷியுடைய தர்மபத்தினி அனுசுயா, மகா பதிவிரதையாக இருக்கக்கூடிய அனுசுயா கிட்டக்க வந்து என்ன பண்ணுறா, யாச்சகம் கேட்குறா. இவா மூணு பேரும் யாச்சகம் கேட்குறா. அப்படி யாச்சகம் கேட்கும் பொழுது அந்த அத்ரி மகரிஷியினுடைய தர்மபத்தினி மகா பதிவிரதையாக இருக்கக்கூடிய அனுசுயா என்ன பண்ணுறா, வாங்கோ எங்களுடைய ஆசிரமத்துக்குள்ளே நீங்கள் எல்லாரும் வாங்கோ அப்படின்னு சொல்கிறா. அப்படின்னு சொன்ன உடனேயே முனிவர்கள் வேஷத்தில் வந்திருக்கிற பரமேஸ்வரர், நாராயண பெருமாள், பிரம்மா இவன் மூணு பேர் என்ன சொல்கிறான்னா, அனுசூயா கிட்டக்க நாங்கள் குடிலுக்குள்ளே வரோம், ஆனால் எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள் மடியில் வந்து எங்களை உட்கார வச்சுட்டு எங்களுக்கு உணவை ஊட்டணும், இருக்க சம்மதமாக இருந்தால் நாங்கள் வரோம் அப்படின்னுட்டு அனுசுயா கிட்டக்க இவா மூணு பேரும், அதாவது முனிவர் வேஷத்தில் இருக்கக்கூடியவர்கள், இவன் வந்து சொல்கிறா. இவா சொன்ன உடனேயே, ஏன்னா அத்ரி மகரிஷியினுடைய பாரியாளாகப்பட்டவன் அனுசுயாவானவள் மகா பதிவிரத்தை இல்லையா, அவன் ஞானி. தன்னோட ஞானத்தில் என்ன பண்ணா, உடனே பார்த்துட்டு ஆஹா நம்மளை பரிசோதிப்பதற்காகத்தான் பரமேஸ்வரர், நாராயணர், பிரம்மா மூணு பேரும் வந்திருக்கா வேஷத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அவ அனுசுயா கையில் வந்து ஒரு கமண்டலமானது இருந்தது. அந்த கமண்டலத்தில் ஜலம் நிறைய இருக்குது. அந்த ஜலத்தில் சரி வாங்கோ நான் உங்களுக்கு ஊட்டி விட்றேன், என் மடியில் வச்சுட்டு ஊட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜலத்தை எடுத்து மந்திரம் பண்ணி மந்திரம் சொல்லி கையில் ஜலத்தை விட்டுட்டு என்ன பண்ணுறா, இவா மூணு பேர் மேலேயும் தெளிச்சு விட்றா. தெளிச்ச உடனேயே என்ன ஆகி போச்சு, நீங்கள்லாம் சிறு குழந்தைகளாக கடவது அப்படின்னு அனுசியா செஞ்ச உடனே பரமேஸ்வரர், நாராயண பெருமாள், பிரம்மா மூணு பேரும் குழந்தையாயிடுறா. குழந்தையானவுடனே என்ன பண்ணுறா, ஆசிரமத்துக்குள்ளே அழைச்சிட்டு போகிறா, மடியில் உட்கார வச்சுக்கிறா அனுசியா. மூணு பேருக்கும் ஊட்டி விட்றா. ஒரு தாயானவள் குழந்தைக்கு எப்படி ஊட்டி விடுவாளோ அதுபோல இவ ஊட்டி விட்றா. இந்த நிகழ்ச்சி எல்லாத்தையும் பரமேஸ்வரர், நாராயண பெருமாள், பிரம்மாவுக்கு தெரியாமலேயே பார்வதி தேவி, ஸ்ரீ லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி தேவி இவா மூணு பேர் என்ன பண்ணுறா, மறைஞ்சு நின்றுட்டு அவ வந்து பார்க்கறா, என்னதான் நடக்கிறதுன்னு நம்ம பார்ப்போமே அப்படின்னுட்டு. இதை குழந்தையாக்கிறோம்னா அவளுக்கே பயமே போச்சு. ஐயோ நம்ம ஒரு பர்த்தாவெல்லாம் வந்து குழந்தையாக்கிட்டாளே, இனிமேப்பட்ட இவாள்லாம் வரமாட்டாளா அப்படின்னுட்டு அவளுக்கு பயமாயிடுத்து. ஆனால் எதையும் கேட்கவும் முடியாது. உடனேயே பரமேஸ்வரர், நாராயண பெருமாள், பிரம்மா இவன் எல்லாரும் நல்லா திருப்தி அடைஞ்சிட்டு தங்களுடைய சுயரூபத்தை எடுத்துட்டு அனுசுயா கிட்ட கேட்குறா, அம்மா உன்னுடைய பதிவிரத தர்மத்தை வந்து சோதிக்கிறதுக்காகத்தான் நாங்கள் எல்லாரும் இந்த மாதிரி வந்தோம். உன்னுடைய பதிவிரதா தர்மமானது ரொம்பவும் நாங்கள் சந்தோஷமாகி வச்சு போயிட்டோம் நாங்கள். அதனால நீ ஏதாவது வரம் கேள, உங்களுக்கு நான் வரம் தரேன் அப்படின்றா. அப்போ அனுசூயா தேவி என்ன சொல்கிறா, நான் வந்து அத்ரி மகாமா முனிவருடைய பாரியாள், சம்சாரம், தர்மபத்தினி. எப்பொழுது உங்க மூணு பேரையும் என் மடியில உட்கார வச்சுட்டு உங்களுக்கு நான் ஊட்டி விட்டேனோ, நீங்க மூணு பேரும் எனக்கு குழந்தையா பிறக்கணும், இந்த வரம் தான் எனக்கு வேணும் அப்படின்னுட்டு அனுசுயா தேவியானவள் பரமேஸ்வரர்கிட்டையும் நாராயண பெருமாள்கிட்டையும் பிரம்மா கிட்டையும் கேட்டான். மூணு பேரும் ததாஸ்து, நாங்களே உனது கர்ப்பத்தில் வந்து நாங்கள் மூணு பேருமே வந்து உக்காருவோம், நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து பிறப்போம் அப்படின்னு சொல்லிட்டா. சொன்ன உடனேயே அடுத்த க்ஷணமே என்னாச்சு, அனுசூயாவுடைய கர்ப்பத்தில் இவன் மூணு பேரும் குழந்தைகளாக மூன்று குழந்தைகளாக பிறந்தா. மூன்று குழந்தைகளாக பிறந்தோடனே அத்ரி மகாமாமுனிவர் மகரிஷி என்ன பண்ணார், எல்லா கதையும் அத்ரி மகரிஷி சொல்லிட்டா. அனுசுயா என்னென்ன நடந்தது ஏது நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டா. சொன்ன உடனேயே, ஏன்னா அவன் அந்த குழந்தைகள் மூணு பேர் யாரு, பரமேஸ்வரர், நாராயணர், பிரம்மா, இவன் மூணு பேரும் தான் அந்த குழந்தை அவளுடைய ரூபத்திலேருந்து வந்தது தான். அதனால் அத்ரி மகரிஷி அதை வந்து தன்னோட தியானத்தில் வந்து தெரிஞ்சுட்டு உடனே என்ன பண்ணார், மூணு பேராக இருந்தால் எப்படி இருக்க முடியும் அப்படின்னுட்டு மூன்று முகங்கள் மட்டும் வைத்துவிட்டு உடலை ஒரே சரியாக வைத்தார் அந்த குழந்தைக்கு. அதனால தான் தத்தாத்திரேயர் அவதரித்த நாள் கார்த்திகை மாதம் பௌர்ணமி திதியில். ஆனால் தான் பௌர்ணமின்றது வந்து நாராயணருக்கும் விசேஷம், சிவபெருமானுக்கும் விசேஷம், பிரம்மாவுக்கும் விசேஷம். ஏன் பௌர்ணமி இவ்வளவு தூரம் விசேஷமாக கொண்டாடுறதுங்கிறதுக்காக வந்த ஒரு வர்ற கதை தான் இந்த கதை. ஆனால் இது நிச்சயமாக நடந்த உண்மையான கதை, கிருதயுகத்தில் நடந்த கதை இது.
அவர்தான் தத்தாத்திரேயர். தத்தாத்திரேயர், தத்து என்றால் ஒரு உடல், திரேயம் என்றால் மூன்று முகம். அதான் பேர் அவர் வச்சார் அத்ரி மகரிஷி, தத்தாத்திரேயர் அப்படின்ற திரிநேத்திரத்தை கொண்டவர்கள் எல்லாரும் மூன்று முகம், பிரம்மா விஷ்ணு சிவன். உடனேயே பார்வதி தேவி, மகாலட்சுமி, சரஸ்வதி எல்லாரும் நீங்கள் சொன்னது உண்மைதான், அவன் வந்து மகா பதிவிரத்தை தான் அப்படின்னுட்டு எல்லாரும் பரமேஸ்வரன் நாராயண பெருமாள் பிரம்மா கிட்டக்க மன்னிப்பு கேட்டுண்டாலாம். இது எதற்காக சொல்றதுன்னா, இந்த பூலோகத்தில் அதனாலதான் ஸ்திரீகளுக்கு வந்து தனி ஒரு மதிப்பு என்று சொல்லப்படுகின்றது. ஸ்திரீகள் அனைவரும் மகா விவாகமான மகா பதிவிரதையாக இருக்க இருக்கும் பட்சத்தில், மகா பதிவிரதையாக இருக்கணுங்கிறது இல்லை, மனசார நல்ல விஷயங்களை நினைச்சாலே அவ வந்து மகா பதிவிரதை தான். அந்த எண்ணங்களை வைத்து கொண்டிருப்பவர்களுக்கு சாட்சாத் இறைவனே நிச்சயமாக குழந்தையாக பிறப்பான். அதற்கு ஆதாரமாகத்தான் இந்த கதை. அந்த மாதிரி நிச்சயமா நடக்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு மனித பிறவிகளாக பிறந்தவர்கள் கலியுகத்தில் என்ன பண்ணுறோம்? ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், நீயே எனக்கு அடிபணிகிறியா இல்லை நான் உனக்கு அடிபணியிட்டா, இதான் நடக்கிறது. எது தர்மங்கிறது போயிடுத்து, எப்படி இருக்கணுங்கிறது போயிடுத்து. ஒன்றா ஆண் என்ன பண்ணுறான், புருஷன் தன்னுடைய பொண்டாட்டி வந்து தனக்கு வந்து மனைவி வந்து தனக்கு அடிமையாக இருக்கணும்னு நினைக்கிறான். இல்லை மனைவியாகப்பட்டவன் என்ன நினைக்கிறா, தன்னுடைய பர்த்தா கணவனாகப்பட்டவன் தனக்கு அடிமையாக இருக்கணும்னு நினைக்கிறான். இதுதான் பிரச்சனை. அதனால் இந்த கதையை வந்து நீங்கள் எல்லாரும் கேட்டுட்டு, இதில் ரொம்ப முக்கியம் என்ன தெரியுமா, கர்ப்பஸ்திரிகளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த கதையை கேட்டேன்னா உங்களுடைய கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தையானது மிக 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 பிரமாதமாக நல்ல புத்திசாலியாக இருக்கும். இதைத்தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்றது.
ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தங்களது அருகாமையில் ஏதேனும் தத்தாத்திரேயர் சுவாமி கோவிலானது இருக்குமே ஆனால் அங்கு சென்று தத்தாத்திரேயருக்கு பிரமாதமாக வில்வ மாலை, துளசி மாலை மற்றும் தாமரை பூ மாலை இந்த மூணுத்தையும் சாத்தி சாஷ்டாங்கமாக விழுந்த நமஸ்காரம் செஞ்சு பிரார்த்தனை செஞ்சுக்கிங்கோ. நிச்சயமா சாட்சாத்து பரமேஸ்வரர் நாராயண பெருமாள் பிரம்மா அவர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். சுபமஸ்து ததாஸ்து.